aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப ஒரு அன்பான வணக்கம் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க மேம். உங்களை உங்களோட ஃபாலோவர்ஸ் எக்கச்சக்க பேர் உங்களோட பதிவுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன நீங்க எந்த கொஸ்டினுக்கு என்ன பதில் போட போறீங்க, என்ன மாதிரி விஷயங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கே ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சொல். Thank you.
அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் சட்டி, மண் அடுப்பு, அந்த மாதிரி மண் பாத்திரங்கள்லாம் இருக்குது. இந்த கல் பாத்திரம், கல் சட்டின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து அந்த காலத்தில் நம்மளுடைய பாட்டி, அம்மா அவங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதை இப்போ எல்லாருமே அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்டான லைஃப்பில் தினமும் பயன்படுத்துறது கஷ்டம் இல்லையா. இப்போ ரீக்ரியேஷன் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே வந்துடுது. ஸோ நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான உணவுகளுக்கு அதை பயன்படுத்தினா நமக்கு நல்லது, அதே மாதிரி என்ன கிழமைகள்ல அதை பயன்படுத்தலாம்?
இப்போ நீ சொன்னல அந்த காலத்தில் பாட்டிங்க, நான் என் வீட்டில் அதான் ஸ்ரீவித்யா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
Super ma'am.
இப்போ நீங்கள் வந்து கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா, அதுவும் ஜென்ரலி நான் வெஜிடேரியன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு மீன் குழம்பு வந்து சட்டியில் தான் வைப்பாங்க. நான் வெஜிடேரியன்ஸ்க்குன்னு தனியாக அதுக்குன்னு அவங்க வாங்கி வச்சு, அது என்ன தான் அவங்க வந்து பெரிய பத்தாயிரரூபா பாத்திரம் வச்சுருக்கிறவங்க வீட்டில் கூட மீன் குழம்புக்குன்னு சட்டி இல்லாமல் வீடுகளே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. I don't know எத்தனை பேர் என்னடா மேடம் பிராமணாக இருக்காங்க இதை சொ ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியும். அண்ட் நான் வந்து வளர்ந்த ஊர் வந்து தூத்துக்குடிங்கிறதுனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, நான் பார்த்துருக்கேன், எல்லார் வீடுகள்லேயுமே இருக்கும். இந்த மண்பானை, மண் பாண்டங்கள், மண்ணில் சமைக்கக்கூடிய உணவுகள், இதுக்கெல்லாம் கிரக ரீதியாக சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான் முக்கியம். இந்த செம்மண் அப்படின்னாலே அந்த இடத்துல செவ்வாயினுடைய தாக்கம் இருக்கும். அப்போது நம்மளுடைய மண்ணை எடுத்து இப்போ வீடு கட்டுறதுக்குமே பாருங்களேன், செங்கல் வந்து அது சூளை வைத்து நல்ல செங்கலாக பார்த்து நம்ம வீடு கட்டுறோம். அதை பிருத்வின்னு சொல்கிறோம், மண்ணை இது பிருத்வின்னு சொல்கிறோம். பஞ்சபூதங்களில் மண்ணும் ஒன்று இல்லையா? அப்போது மண் பாண்டங்களில் நம்ம சமைத்து உணவை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிபி வராது, சுகர் வராது. ஏன்னா அந்த காலத்தில் அவங்க அதை செஞ்சாங்க அப்படின்னா அந்த மண்ணும் மண்ணுக்குன்னு ஒரு அந்த மினரல்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அந்த மண் வந்து ஒரு சத்தான மண்ணாக இருந்தது. ஸோ மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் இன்றைக்கி வந்து பாருங்களேன், magnesium deficiency, potassium deficiency, sodium deficiency இப்படின்னு சொல்லி நம்ம அதை மாத்திரை ஃபார்மேட்டில் சாப்பிட்றோம். இந்த சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த டெஃபிஷியன்சி எல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கால் நடக்க முடியாமல் போயிடும், சோர்வு. ஸோ இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் அப்படி தான், ரொம்ப சோர்வு. ஏசிலேயே உட்காந்துருந்தா வெயில் படலைன்னா நமக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்துடும்.
அண்ட் அடிக்கடி நமக்கு ஒரு பலமே இல்லாத மாதிரி நான் சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிறேன் அப்படிங்கிற பொழுது அவங்களுக்கு வந்து இந்த பொட்டாசியம் டெஃபிஷியன்சி, இந்த டெஃபிஷியன்சிலாம் வரும்போது அது எந்த பாகத்தை அது அதிகம் பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்னிஸை, சிறுநீரகம், இதில் நம்ம கிட்னிஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பாதிப்பு வரும். அப்போது அந்த யூரினில் வந்து கரெக்டாக நமக்கு எதுவுமே ஃபில்டர் ஆகி போகாமல் கிரியாட்டின் லெவல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகி இதெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகள் வருது. அப்போது இந்த மண் பாண்டங்களில் நம்ம சாப்பிடும் பொழுது, சமைத்து சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான மினரல்ஸ் எல்லாமே வந்து அந்த மண்ணில் வந்து இருக்குது. இயற்கையாக வரக்கூடியது தான். இன்றைக்கி நம்ம எல்லாமே அதை செயற்கையாக தான் நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். ஸோ மண் பாண்டங்கள் கண்டிப்பாக வாங்கி சமைங்க. கல் சட்டி ரொம்ப நல்லது. நான் வந்து என்னுடைய அன்றாட தினப்படி சமையலில் மண் சட்டியும் அதே மாதிரி கல் சட்டியும் இல்லாமல் நான் சமைக்கவே மாட்டேன். அதான் என்கிட்ட ஸ்ரீவித்யா அந்த கேள்வி கேட்கும்போது, என்ன ஸ்ரீவித்யா நானே இன்றைக்கி கூட கீரை வந்து கல் சட்டியில் தான் நான் மசிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ கண் உங்கள் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. இந்த பருப்பு கடையிறதுக்குன்னு ஒரு சட்டி விற்பாங்க. அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொர கொரான்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் மத்தால போட்டு அந்த கீரையை மசிங்க. நிறைய பேர் வந்து மிக்சியில் அரைப்பேன் கீரையன்னுவாங்க. அது எப்படிங்க இருக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு மிக்சியில் அரைச்சிங்கன்னா? தயவு செஞ்சு அந்த மாதிரி, அதாவது இன்ஸ்டண்ட்டாக ரெடிமேடில் வாங்கி சமைக்கிறதோ இல்லை இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி கீரையை வந்து மிக்சியில் அரைச்சி சாப்பிட்றதோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு அதெல்லாம் ஒரு ஜாயிண்ட் பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு, இல்லை வந்து சீக்கிரமே ஒரு முப்பது வயசில் ஆர்த்ரைட்டிஸ் வர்றது, கையெல்லாம் அப்படியே மடங்கி போயிடும். அந்த ஹெல்த்தியாக நம்ம வந்து நல்ல உணவு, நமக்கு எல்லா புரத சத்தும் இருக்கணும்னா நம்ம இயற்கை தாங்க பெஸ்ட்டு. அதனால் மண்பாண்டங்களில் நீங்கள் சமைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பருப்பு கடையிற சட்டி வந்து வாங்கிக்கோங்க. அதில் கீரை மசிச்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து அந்த அந்த ருசி நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சியில் அரைச்செல்லாம் நம்ம சாப்பிடவே மாட்டோம். அதனால் கண்டிப்பாக அந்த பருப்பு சட்டி வந்து வாங்குங்க. அதே மாதிரி ரெண்டாவது இதெல்லாம் மெயின்டெனன்ஸு, அதை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் லேடிஸ் வந்து கொஞ்சம் பண்ண தான் செய்யணும். எல்லாமே எனக்கு வந்து இன்ஸ்ட சோம்பேறித்தனமாக நான் இருந்தேன் அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே நம்ம அப்புறம் எப்போ பாரு டெய்லி ஹாஸ்பிட்டல் போகணும், மருந்து சாப்பிட்ணும். நம்ம கொஞ்சம் இதில் எல்லாம் பாடுபட்டோம்னா ஒரு ஹெல்த்தி லைஃபு. நீங்கள் ஜிம்முக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஒ உலக்க உரல்லாம் இருக்கும்போது யாரும் ஜிம்முக்கு போகவே இல்லை. அதெல்லாம் போச்சு. அப்புறம் தான் நம்ம ஜிம்முக்கு போக ஆரம்பித்தோம். இப்போ ஜிம்முக்கு போகிறதுமே காலையில் போய் ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ஸோ ஜிம்முக்கு போகிறதுக்குமே இன்றைக்கி பயந்துட்டு அதுக்கு ஒரு டிஸ்கஷனுக்கு ஒரு சேனலில் உட்காந்து டாக்டர்ஸ் பேசுகிறாங்க, ஜிம்முக்கு போகணுமா வேண்டாமா. ஏங்க நம்மளுடைய பழைய லைஃப் ஸ்டைலை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணாலே பிரச்சனையே இல்லாமல் நம்ம நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாம். ஸோ நீங்கள் வந்து மண் சட்டி கண்டிப்பாக வாங்குங்க.
அதில் இந்த கீரை மசிக்கிற சட்டி வாங்கிக்கோங்க. அண்ட் கல் சட்டி, கல் சட்டியில் நீங்கள் வத்த குழம்பு வச்சு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். அண்ட் இது எல்லாமே செவ்வாய் கிரகத்திற்கான பாத்திரங்கள். அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் இதில் எல்லாம் இருக்கும். அண்டு சாம்பார் வைக்கும்போது ஏங்க மண் சட்டியில் வைக்கிறாங்கன்னா, அந்த ரொம்ப தண்ணியாக இருக்கிறத வந்து அந்த மண் இழுத்துக்கும். ஸோ நமக்கு அது கெட்டியாக கிடைக்கும். அதனால் நம்மளுடைய இப்போ நீங்கள் அதுக்கு அதுக்கு வந்து இப்போ நம்ம பருப்பு கம்மியாக போட்டால் போதும் சாம்பாருக்கு. அந்த காலத்துலலாம் என்னென்ன நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க வீட்டில். ஸோ பருப்பு வந்து ரொம்ப துவரம் பருப்பெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, வாங்க முடியாங்கும் போது அதை கொதிக்க விடும் பொழுது ஈஸியாக ரொம்ப சீக்கிரம் மண் வந்து சூடு ஏறிடும். அண்டு நமக்கு கேஸ் வந்து மிச்சம் பண்ணலாம். நிறைய அது வந்து தண்ணியாக நம்ம கொதிக்க கொதிக்கும் போது அது இழுத்துக்கும். ஸோ கெட்டியாயிடும் அந்த சாம்பார் வந்து. இது எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயத்தை நம்ம முன்னோர்கள் செஞ்சதுனால தான் மண்பாண்டங்கள் என்றைக்குமே வந்து உணவில் சுவையும் இருக்கும், ஆரோக்கியமும் உண்டு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க மேம். மண் பாத்திரத்தோட சிறப்புகள் பற்றி சொன்னது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி மேம், இப்போ தண்ணி வைக்கிறோம் இல்லையா, மண் பானை, அதை வந்து சம்மரில் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு வந்து ஜலதோஷம் வந்துடும் தினப்படி யூஸ் பண்ணால், அது உண்மையா மேம்?
அதெல்லாம் கிடையவே கிடையாது. என் எங்கள் மாமனார் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கல்யாணம் ஆகி மாமனார் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் அவர் வாழ்ந்தார். அப்போது டெய்லி அவர் அவங்க அப்பா காலத்துலேருந்து வச்சுருந்தாராம் ஒரு மண். அதனால் அந்த ஒரு ஜாடி மாதிரி வச்சுருப்பார். அவர் லைஃப் டைம் ஃபுல்லாக அந்த சம்மரோ வின்டரோ என்ன சீசன்னாலும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எங்கள் மாமனார் வந்து ரெயின் வாட்டர் தான் குடிப்பார். ஸோ இன்றைக்கி நம்ம எல்லோரும் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணுறோம். பட் அவர் அப்போவுமே எங்கள் வீடு வந்து அந்த அக்ரஹார வீடு. ஸோ நடுவில் பெரிய மித்தம் மாதிரி இருக்கும். எங்கள் மாமனார் வந்து ஃபஸ்ட்டு வர அந்த மழையா தண்ணியை பிடிக்க மாட்டார். அது நல்லா மொட்டை மாடி வாஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் செகண்ட் ரெயின்ஸ் தேர்ட் ரெயின்ஸ் வரும் இல்லைங்களா, அதை வந்து அந்த மித்தத்தில் வந்து அவர் கரெக்டாக எல்லாத்தையும் அதை அடைச்சி அந்த மித்தம் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஆகிடும். எங்கள் மாமனார் அதுலேருந்து உட்காந்து மொண்டு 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 வடிகட்டி அதை ரெண்டு வாட்டி வடிகட்டி மூணு வாட்டி வடிகட்டி அந்த தண்ணியை நல்லா காய்ச்சி அவர் சேவ் பண்ணி வைப்பார். ஒரு வருஷம் வரைக்கும் அந்த தண்ணி கெடவே கெடாது. நான் பார்த்துருக்கேன். அவர் அதில் தான் ஷேவிங் பண்ணுவார், அதில் தான் குளிப்பார். அந்த ரெயின் வாட்டரை தான் அவர், ஏன்னா நேச்சுரல் ரிசோர்ஸ் அது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். He was very ஹெல்த்திங்க. அவருக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, பல்லு விழலை, நல்லா இருந்தார். எயிட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் அவர் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தார். அண்ட் எனக்கு தெரிஞ்சு அவர் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷத்துக்கு மேலே யோகா பண்ணவர். ரொம்ப டிசிப்ளின்ட் அண்ட் பிரின்சிபிள்டு மேன். அவங்கெல்லாம் வந்து அந்த ரெயின் வாட்டரில் தான் அந்த காலத்துலேயே அந்த ரெயின் வாட்டரை அந்த மண்பானையில் வச்சு குடித்தார். ஒன்றும் வரல அவருக்கெல்லாம். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கணுன்னா கஷ்டமாக இருக்குது. அவர் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு மழை வந்தால் கூட பிடிச்சி வைப்பார் தண்ணியை. அப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க.
நிச்சயமா மேம், ரொம்ப ஒரு அருமையான தகவலாக கொடுத்துருக்கீங்க. மண் சட்டி மண் பாண்டங்களை எப்படி பயன்படுத்தணும், எந்த உணவுக்கு அதை சமைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவது சிறப்பு அப்படின்னு சொன்னது, அதுவும் கிரக ரீதியாக சொன்னது ரொம்ப ஒரு நல்ல தகவல் மேம். நன்றி.
நன்றிம்மா.